டெல்லியில் பெரும்பான்மையை பெற்ற அர்விந்த் கெஜ்ரிவால் நாளை பிரதமர் மோடியை சந்திக்க உள்ளார். இன்று அவர் மத்திய அமைச்சர் வெங்கையா நாயுடுவை சந்தித்தார். டெல்லி சட்டமன்ற தேர்தலில் அறுபத்தி ஏழு இடங்களை வென்று ஆம் ஆத்மி வெற்றி வாகை சூடியுள்ளது. இந்நிலையில் அர்விந்த் கெஜ்ரிவால் டெல்லியில் இன்று மத்திய அமைச்சர் வெங்கையா நாயுடுவை சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது மணிஷ் சிசோடியாவும் உடன் இருந்தார். டெல்லியின் சட்டம் ஒழுங்கு, வளர்ச்சி திட்டங்கள் குறித்து ஆலோசனை நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மணிஷ் சிசோடியா நான்கு முக்கிய விவகாரங்கள் குறித்து ஆலோசனை நடத்தியதாக தெரிவித்தார்.
दिल्ली के लिए urban development ministry, central government की अर्बन डेवलपमेंट मिनिस्ट्री बहुत मायने रखती है, तो उनसे सहयोग भी हमने मांगा कि बहुत सारी ऐसी चीजें हैं जिनमें हमें लगातार आपके सहयोग की जरूरत पड़ेगी। उसमें से चार बड़े इश्यूज हमने उनसे रिक्वेस्ट किया है कि हमें जहां जहां सहयोग की जरूरत पड़ने वाली है तुरंत, तो उसमें अब काफी मदद की जरूरत पड़ेगी। डी डी ए से, एम सी डी से, सेंट्रल गवर्नमेंट से जो जो मदद की जरूरत पड़ेगी, हमने कहा कि एक बार सरकार शपथ ले ले, उसके बाद आपकी काफी मदद की जरूरत पड़ेगी। तीसरा, हमने उनसे रिक्वेस्ट किया है कि दिल्ली में स्कूल, कॉलेज, हॉस्पिटल और पार्किंग और पार्क के लिए, इन सब के लिए बहुत जमीनों की जरूरत है।
இதற்கிடையே பிரதமர் மோடியை டெல்லி முதல்வர் பதவியேற்பு விழாவிற்கு அழைக்க ஆம் ஆத்மி திட்டமிட்டுள்ளது. பிரதமர் மோடியை நாளை சந்தித்து அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அர்விந்த் கெஜ்ரிவால் அழைப்பு விடுக்க உள்ளார்.